எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் மதியானம் லைவ்ல வந்தேன். சாரி, நிறைய பேர் வந்தீங்க. வந்திருந்தேன், என்னால் லைவ் போட முடியல. ஒரு எமர்ஜென்சிக்காக,
நான் மதியானம் லைவ்ல வந்தேன். சாரி, நிறைய பேர் வந்தீங்க.
ஒரு எமர்ஜென்சினால வந்து வெளியில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டாக டப்புன்னு விவா உக்காந்தான் சொன்னார். அதனால எமர்ஜென்சிக்காக நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டேன். சாரி சாரி, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன சாப்பிட்டீங்கப்பா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்கள் வீட்டில்? ஸோ உங்களாண்ட ஒன்றே ஒன்று ப்ளீஸ் கேட்குறேன். ஸோ என் சேனலை வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட், எல்லாரும் சப்போர்ட் வந்து எனக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நியூ சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய கமெண்ட் புதுசு புதுசாக பண்ணியிருக்கீங்க. ஸோ யாருமே வந்து ரீப்ளே கொடுக்கல அப்படிலாம் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் பண்ணும்போதெல்லாம் நாங்கள் ரீப்ளே உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் வந்து அக்கா ரீப்ளேயே வரல அப்படின்னு சொல்கிறீங்க. நிறைய பேருக்கு நமக்கு நியூ சப்ஸ்கிரைபருக்கு தான் தெரியாது. ஆனால் ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் கண்டினியூவாக வந்து உங்களுக்கு கமெண்டுக்கு வந்து நாங்கள் பதில் சொல்லிகிட்டே இருக்கிறோம். கண்டிப்பாக கமெண்டுக்கு ரீப்ளே கொடுத்துட்டே இருக்கிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ரீப்ளே கொடுக்காத நாளே கிடையாது. அப்புறம் என்ன மக்களே சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா செம்ம போராக போகுதுங்க. என்னன்னே தெரியல, ரொம்ப வெறுப்பாகுது. ஒரு மாதிரி ஹாப்பியே இல்லாத மாரி தெரியுது எனக்கு. ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு எவ்வளோ பாடு, எவ்வளோ கஷ்டம். அடுத்த ஜன்மனம் இருந்ததுன்னா கல்யாணமே ஆகக்கூடாது, குழந்தைங்களும் பெற்றுக்கூடாது. ஆனால் பொறுக்கணும், அம்மா அப்பா கூடயே அப்படியே இருந்துக்கணும். லைஃப்னாவும் நல்லா லைஃப் தான். அந்த லைஃப்ல வர ஏகப்பட்ட பிரச்சனை, கடன், ஐயோ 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 ஐயோப்பா. வாழ்ந்தா நல்லா பணக்காரங்களாம் வாழ்ந்துடணும், இல்லை வாழவே கூடாது. அந்த மாரி ஒரு எண்ணம் வந்துடுது. நாங்க படுற கஷ்டம் ஐயோயோப்பா. ஏதோ ஒன்று இவரு சந்தானம் சார் சொல்லுவாரு, ஊர்ல எவ்வளோ பேர் ஃப்ரெண்டுங்க வச்சுங்கப்பா, நான் ஒரு ஃப்ரெண்டு வச்சுங்க, நான் படுற கஷ்டம் இது பாரு. ஐயோ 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 ஐயோ. நான் ஒரு சாங், சாரி சொல்ல மறந்துட்டேன் உங்களை. நான் ஒரு சாங் ஒன்று நல்லா ஒரு இன்னைக்கு மூளையில ஏற்றி இருந்தேங்க. அந்த மாதிரி சாங் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானா தயாரிச்சுட்டு பாட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினச்சிருந்தேன். டப்புன்னு வீவா வந்து எல்லா கனவும் கழிச்சு விட்டுருவாரா, மறந்தே மறந்துட்டேன் நான்.
உங்களுக்கும் என்ன சாங்கு பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு லைக் பண்ணிருங்க.
லைக் பண்ணிருங்க.
யாரும் நீங்க நாங்க லைக் பண்ணல, அப்படி பார்க்கல, அப்படி யாரும் தப்பா நினைச்சுக்க வேண்டாம். ஏன்னா நம்ம இங்கே கடையில உக்காந்துட்டு இருக்கிறதுனால சிக்னல் வராது. யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, ரீப்ளே கொடுக்கல அப்படிலாம் யாரும் நீங்க நினச்சிக்காதீங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சிக்னல் ரொம்ப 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 ப்ராப்ளம். நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா நாங்க கண்டிப்பா ரீப்ளே கொடுப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணிடுங்க. முந்தா நேத்து போட்ட லைவ்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வீவர்ஸ் வந்து லைவ்லயே 12,000 வீவர்ஸ் கிட்ட போயிருக்குது. நான் அதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. இவ்வளோ பேர் வருவாங்களா அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அத்தனை பேர் வந்திருக்கிறாங்க. பட் என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ஒரு 2 நாளாவே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போடும்போது இல்லை ஆளுங்க இருக்கிறாங்களா இல்லையான்னு கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த மாரி ஒரு மேலே மெனோல வந்து இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு காமிக்கும். ஸோ அது கூட நமக்கு காமிக்க மாட்டேங்குது. ஆனால் என்ன ப்ராப்ளமே எனக்கு ஒன்றுமே புரியல.
அந்த மாதிரி ஒரு மேல மெனுல வந்து இப்படி இருக்கிறாங்க காமிக்கும். அது கூட நமக்கு காமிக்காது. என்ன ப்ராப்ளமே?
பட் இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க? டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? இன்னைக்கு கொஞ்சம் சின்னதாக ப்ராப்ளமா, ஸோ அதனால என்ன பண்ணிட்டேன், மதியானமே 3 மணிக்கு நான் கடைக்கு எழுந்துச்சு வந்தேன். வீவா இட்டுன்னு வந்து விட்டாரு. அதனால வந்து இட்டுன்னு வந்து விட்டதோட டீ காஃபி கூட குடிக்கல. எப்பவுமே நம்ம குடிச்சிட்டு தான் சார் போட்டு குடிச்சிட்டு தான் வருவோம். இன்னைக்கு அது கூட நம்ம போடல. மறுபடியும் கடை சாத்திட்டு ஒரு சின்ன ஒரு வேலைக்காக ஓடுனேன். ஓ அதையும் முடிச்சுட்டு வந்து வரும்போது டீ கடையில் டீ பாய் கடையில் நிப்பாட்டினா, ஸோ டீ போடுறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. 5 நிமிஷம் நம்ம நிற்கிற வரைக்கும் நம்ம கிளம்பி போயிடலாம் கடைக்கு, கடை போய் திறக்கலாம் உக்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணத்தாலே அப்படியே கடைக்கு வந்துட்டேன். லைக் பண்ணிருங்க மக்களே, நம்ம சேனலு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா.
லைக் பண்ணிருங்க மக்களே நம்ம சேனலு.
கடையை சாத்திட்டு மறுபடியும் இப்பதான் வந்தேன் நான். வெறுப்பாயிடுச்சு. ஒருத்தன் காசு ஏமாத்திட்டான்ப்பா நம்மள. 2 லட்சம்ப்பா. கோவம் வருமா இல்லையா? அப்போ அவன் இன்னைக்கு நாளைக்கு ஃப்ரெண்டு இருந்தா பரவாயில்ல, கிட்டத்தட்ட 17 வருஷமா க்ளோஸ் ஃப்ரெண்டு என் வீட்டுக்காருக்கு அவன். எவ்வளோ தெரியுமா நம்புனார் அவனை.
இதே ஊரா? இதே ஊரா?
இதே ஊர் இல்ல. அவன் வந்து இந்த கொரட்டூர் சொல்றாங்கல்ல, இங்க இருக்கிறவன்.
ம்.
எத்தனைப்பா?
ரெண்டு.
கடன் வாங்கி குடுத்ததுக்கே இந்த ஒரு படியா நமக்கு அப்படின்ற மாரி ஆயிடுச்சு அவருக்கு. இவ்ளோ டென்ஷன் ஆயிடுச்சு அவருக்கு. வாங்கவே இல்லன்ட்டான்ப்பா அவன்.
ஓ, அதான் வந்தீங்க கட்டிட்டு இருந்தாங்களா?
கார்ட்ல ஸ்வைப் பண்ணி குடுத்தாரு. கஷ்டப்படுறானே, நம்ம நண்பர் தானே, அவன் நல்லா எங்க வீட்ல அவ்ளோ க்ளோஸா இருந்தோம். பண்ணுவாங்கன்னா நம்ம எதிரே பார்க்க முடியாது.
யாரையுமே நம்ப கூடாதுப்பா.
ஐயோயோயோப்பா!
இது
என்னப்பா?
அது எத்தனை
வீட்ல காலி ஆயிடுச்சுப்பா. இந்த சிப்ஸு சாப்பிடுவீங்கல்ல? என்னம்மா? எத்தினி?
இப்பதான் கட்டி விட்டு கேக்குறீங்களா?
ஆ.
கொடுத்துருங்க.
யார் பட்ட பாடுப்பா, அந்த காசுக்கு எவ்ளோ கஷ்டப்படுறோம் சொல்லுங்க. நான் அப்பயே சொன்னேன், குடுக்காதே குடுக்காதேன்னு சொன்னா கேக்கல இவர்தான்.
இது ரெண்டு கொடுத்துருங்க.
இந்த காலத்துல நம்பிக்கை துரோகம் தான் அதிகம்.
எவ்வளோப்பா?
காலைல இருந்து டென்ஷனா சுத்தி நிக்கிறாரு.
என்ன கிடைக்கிறது?
தரமாட்டேன், அவ்ளோதான். இந்த கடையை வச்சு நாங்க எப்படி லோல் படுறோன்னு எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நாங்க எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு.
எவ்வளோப்பா?
40 ரூபா ஆயிடுச்சுப்பா.
இந்த கோன் ஒன்று கொடுத்துருங்க. எவ்வளோ இது?
5 ரூபாப்பா அது.
இந்த ஜிஞ்சர் பிஸ்கெட்டு.
10 ரூபா. எது வேணும்? ஒண்ணா? வேற? இந்த சிப்ஸும் நல்லா தான் இருக்கும்.
எனக்கு சாக்லேட் ஃப்ளேவரில் வேணும். இது எவ்வளோ?
5 ரூபா.
ம்.
50 ரூபாய் ஆயிடுச்சு.
50 ரூபாங்க.
ஆ, சரி. ம்.
அனுப்பிச்சு விட்டேன்.